யார் யார் யாரோடு இருக்க போறாங்கன்னு இன்னும் ஆறு மாசத்துல தெரிஞ்சிடும்னு எடப்பாடி பழனிசாமி பொடி வச்சு பேசியிருக்கிறார். அத்தோடு மட்டும் இல்லாம தேமுதிக தலையில பெரிய இடியை தூக்கி போட்டிருக்கிறாரு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி. அவருடைய பேச்சின் பின்னணியை குறித்து அலசுவோம். பேரன்பிற்குரிய தொப்புள் கொடி தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க மயிலாமர் கார்த்தி. பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்கள் சேனல் சப்ஸ்கிரைப் செய்தும் பெல் ஐக்கனை கிளிக் செய்தும் தொடர்ந்து ஆதரவு தருமாறு கேட்டுக்கிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலுக்கான கூட்டணி கணக்கை இன்னைக்கே எடப்பாடி பழனிசாமி தொடங்கியிருக்கிறார். விடிய திமுக அரசின் அராஜகத்திற்கு மக்கள் முடிவுரை எழுத தொடங்கிட்டாங்க. இன்னும் ஒரு ஒரு காலத்துல திமுக வீட்டுக்கு அனுப்புறது திமுக வீட்டுக்கு அனுப்புறது என்பது உறுதி. இத்தனை ஆண்டு காலமா திமுகனா அதிமுக, அதிமுகனா திமுக அப்படி என்கின்ற நிலைதான் இருந்துட்டு இருந்துச்சு. ஆனால் கடந்த நான்கு ஆண்டுகளாக திமுக அவருடைய அராஜகத்தை மிக தீவிரமாக ஒரு எதிர்கட்சியாக அதிமுக எதிர்த்ததா என்றால் அதுல ஆயிரத்தி எட்டு விமர்சனங்களும் இருக்கு. அதே வேளையில பாட்டாளி மக்கள் கட்சி மிக தீவிரமாக திமுகவுடைய அத்தனை மக்கள் விரோத போக்கையும் எதிர்த்திருந்தாங்க. மக்களுக்காக குரல் கொடுத்தாங்க, களத்துல நின்றாங்க. திமுக அதிமுகவுக்கு அடுத்த நிலையில இருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சி மிக வலுவாக வளர்ந்துகிட்டு வர்றதையும் பல அரசியல் விமர்சகர்கள் எழுதி வர்றதையும் பேசிட்டு வர்றதையும் நம்மளால கவனிக்கவும் முடியுது. எப்படியாக இருந்தாலும் திமுக தோல்வியடைய போகுது. அடுத்த இந்த ஆட்சி அரியணைய பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு பெரும் கூட்டணி அமைத்து மக்கள் ஆதரவோடு கைப்பற்றி விடுவதற்கு முன்பாக பாட்டாளி மக்கள் கட்சியும் தன் கூட்டணிக்குள்ளார கொண்டு வந்து அதிமுக ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி கணக்கு போடுவது என்பது வெட்ட வெளிச்சமா நமக்கு தெரிய வருது. சரி, எடப்பாடி பழனிசாமியினுடைய பேட்டியின் பின்னணி என்ன, அவர் என்ன பேசுறாரு? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்றைக்கு சேலத்துல பத்திரிகையாளர்களை சந்திச்சாங்க. அந்த பத்திரிகையாளர்கள் சந்திப்புல யார் யார் யாரோடு இருக்க போறாங்க என்பது இன்னும் ஆறு மாத காலத்துல தெரிஞ்சிடும் அப்படின்னு சொன்னார். சரி, அப்ப யார் யார் யாரோடு இருக்க போறாங்க என்பது ஆறு மாத காலத்துல தெரிஞ்சுன்னா இன்னும் ஆறு மாத காலத்திற்கு பின்பாக தான் தேர்தல் கூட்டணி பேச்சுவார்த்தையே தொடங்கும். கண்டிப்பா அது அப்ப தெரிஞ்சிடும். ஆனால் அவர் சொல்வதற்கு காரணத்திற்கு பின்பாக திமுக கூட்டணியில இருக்கிறவர்கள் கூட இடம் மாறி வரலாம் என்கின்ற ஒரு யுக்தியும் வச்சு பேசியிருக்கிறார். அத்தோடு மட்டுமல்லாம இது நாள் வரைக்கும் பார்த்தா தெரியும், அதிமுகவும் சரி பல்வேறு கட்சிகளும் சரி இந்த கட்சியோட கூட்டணி கிடையாது அந்த கட்சியோட கூட்டணி கிடையாதுன்னு சொல்லிட்டு எல்லாம் வந்திருந்தாங்க. பிஜேபி, அதிமுக, விசிக பல பல கட்சிகள் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் ஒண்ணு, அரசியல்ல ஒரு வார்த்தை சொல்றது உண்டு, அரசியல்ல யாருக்கும் யாரும் எதிரியே கிடையாது. இங்கே கூட்டணி வைக்காத கட்சிகளே கிடையாது. திமுகவை இன்னைக்கு பிஜேபியை எதிரி மாதிரி சித்தரிக்கக்கூடிய திமுக பிஜேபி கூட கூட்டணியில இருந்தாங்க, மத்திய அமைச்சரவையிலும் இருந்தாங்க. விசிகா திமுக பாஜக கூட கூட்டணியில இருந்தாங்க. பாஜக கூட கூட்டணியில இருந்தது தான் திருமாவளவன் அவர்கள் முதல் முதல்ல சட்டமன்ற உறுப்பினராகவுமே ஆனாரு. இதெல்லாம் பழைய கால வரலாறு, இப்ப இருக்கக்கூடிய நடைமுறையும் கூட.
எடப்பாடி பழனிசாமி எங்களுக்கு யாரும் எதிரிகள் கிடையாது, திமுக மட்டும்தான் எங்களுடைய எதிரி, திமுக வீழ்த்துவதற்காக சிதறி இருக்கக்கூடிய வாக்குகளை எல்லாம் ஒருங்கிணைக்கக்கூடிய வேலையை நாங்கள் செய்வோம் அப்படின்னு பேசியிருக்கிறார். ஆனால் அதே வேளையில இன்னொன்னையும் கவனிக்க வேண்டியது இருக்கு இன்னொன்னையும் கவனிக்க வேண்டியது இருக்கு சிதறக்கூடிய வாக்குகளை எல்லாம் ஒருங்கிணைக்கக்கூடிய ஒருங்கிணைப்போம் திமுகவை வீழ்த்துவதற்காக சொல்லக்கூடிய எட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதே வேளையில தேமுதிகவை சீன்ற மாதிரி தேமுதிகவுக்கு ராஜ்யசபா சீட்டு நாங்க தர்றோன்னே சொல்ல, நீங்களா தான் பேசிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு இன்னைக்கு போட்டு உடைச்சிட்டார். அதாவது தேமுதிக ஒரு மனக்கசப்பிற்கு ஆக ஆளாகலாம், அதன் பின்பாக இவர்கள் அவர்களை சமாதானப்படுத்தலாம். என்னன்னா ஒரு கட்சியுடைய தலைமையில இருக்கிறவர் அவரு ஒரு ராஜ்யசபா சீட்டை கொடுக்குறாரு அப்படின்னா ஒரு நம்பிக்கைத்தன்மையோட தான் கொடுக்கணும்னு நினைப்பார். ஒப்பந்தத்துல கையெழுத்தல, ஆனால் பேச்சுவார்த்தையின் மூலியமாக கூட சொல்லப்பட்டதா தேமுதிக சொல்றாங்க. எடப்பாடி பழனிசாமி என்ன நினைப்பாரு, நாடாளுமன்ற தேர்தலை சந்திச்சிருக்கிறோம், சட்டப்பேரவை தேர்தலை அவங்க நம்ம கூட இருக்கிற இருக்கிறாங்களான்றதை பார்ப்போம், அதற்கு பிற்பாக ராஜ்யசபா சீட்டு கொடுப்போம், ஒருவேளை ராஜ்யசபா சீட்டை வாங்கிட்டு சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி மாறிட்டாங்கன்னா என்ன பண்றது அப்படின்ற ஒரு கணக்கை எடப்பாடி பழனிசாமி போட்டிருக்கலாம். அதனால தான் அவர்கள் ஒப்பந்தத்திலையும் அதை தவிர்த்திருக்கலாம்னு நான் நினைக்கிறேன். இதே வேளையில எடப்பாடி பழனிசாமி பேட்டி அளித்ததை குறித்து தேமுதிக கேட்டிருந்தாங்க. தேமுதிக எதுவும் சொல்லாம கடந்துக்கிட்டாங்க. அதே வேளையில அண்ணாமலை கிட்டையும் இதை குறித்து கேட்டிருந்தாங்க. பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள், ஏன்னா இதற்கு முன்பாக ஜெயக்குமார் சொல்லிட்டு வந்தார், பிஜேபி கூட நாங்கள் மட்டும் கூட்டணியை வைக்க மாட்டோம்னு சொன்னாரு. அண்ணாமலை கூட நாங்கள் அதிமுக கூட்டணி வைக்க மாட்டோம்ன்ற கூட ஒரு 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 முறை சொல்லியிருக்கிறாரு. சரி, இப்படிலாம் சொல்லிக்கிட்டு இருந்தீங்களே, இன்னைக்கு திமுக மட்டும்தான் எங்களுக்கு எதிரி, நாங்கள் யாரோட வேணாலும் கூட்டணி வைப்போம்னு எடப்பாடி சொல்லியிருக்கிறாரு என்பதை குறித்து அண்ணாமலைகிட்ட கேட்டதற்கு அண்ணாமலை பதில் சொல்ல பெரிதளவில் அதில் ஆர்வம் காட்டி பதில் சொல்லலை. அவர் ஏதாவது தலைமையில கேட்டுட்டு தான் பதில் சொல்லணுன்ற இடத்துல இருக்கிறாரா என்பதும் தெரியல. சரி, இப்படியான அரசியல் மாறுதலுக்கெல்லாம் காரணம் என்ன? இப்பவே அதற்கான பரபரப்பு தொற்றிக் கொள்வதற்கான காரணம் என்ன? அதை பத்தி நம்ம தீவிரமா பேசணும். இங்க அரசியலில் கூட்டணியாக இருந்தாலும் சரி, அரசியல் அசைவை கூட தீர்மானிக்கக்கூடியது பாட்டாளி மக்கள் கட்சி தான். பாட்டாளி மக்கள் கட்சி எடுக்கக்கூடிய முடிவு தான் இங்க ஆட்சியில் யார் அமரப்போகிறார்கள் என்பதை தீர்மானிக்கக்கூடிய முடிவு. பாட்டாளி மக்கள் கட்சி நெடுங்காலமா ஒன்று சொல்லிட்டு இருக்கிறாங்க, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கூட்டணி ஆட்சி அமைப்போம் அப்படின்றத சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஒன்று, அது எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். இன்னைக்கு எப்படி எடப்பாடி பழனிசாமி ஆறு மாசத்துக்கு முன்பாக தெரியும்னார் இல்லையா, அரசியல இருபத்தி நான்கு மணி நேரம் கூட ஒரு நீண்ட நெடிய நேரம் தான். இருபத்தி நாலு மணி நேரத்துல பல கூட்டணி உருவாகி இருக்கு, பல கூட்டணி உடஞ்சும் இருக்கு. அல்ல, அரசியல் இருபத்தி நாலு மணி நேரத்துல எது வேணாலும் நடக்கலாம். ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சி தீவிரமாக ஒன்று சொல்லிட்டு வர்றது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கூட்டணி ஆட்சி, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கூட்டணி ஆட்சி. அதை நோக்கி அவர்கள் மிக ஆழமாக தன்னுடைய அரசியல் நகர்வுகளை நகர்த்திக்கிட்டும் வர்றதை நம்ம சமீப காலமாக பார்க்கவும் முடியும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் எதுவும் நடக்கலாம்.
அதிமுக பாமக கூட்டணி உருவாகி பாமக ஒரு துணை முதலமைச்சர் பதவியோ பெருவாரியான அமைச்சர் பதவியோ கைப்பற்றி ஒரு கூட்டணி ஆட்சியும் நடக்கலாம். அல்லது இன்னைக்கும் சரி, பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைமையில் பல்வேறு சமுதாய அமைப்புகளும் சமூக நீதியின் பல அக்கறை கொண்ட இயக்கங்களும் ஒன்று திரண்டுகிட்டு இருக்கிறாங்க. அப்படியான ஒரு மூன்றாவது அணியாக ஒரு கூட்டணி அமைக்கலாம். அந்த கூட்டணி பெரும்பான்மைக்கு தேவையான நூத்தி இருபது இடங்களை கைப்பற்ற முடியாவிட்டாலும் கூட ஒரு ஐம்பது நாற்பது இடங்களை பெற்றால் கூட அந்த கூட்டணியோட தயவு இருக்கிறவர்கள் தான் ஆட்சியில் அமர முடியும் என்கின்ற நிலை ஏற்படுகின்ற போது எப்படியாக இருந்தாலும் ஒரு கூட்டணி ஆட்சி அமையும். இந்த அச்சத்தின் காரணமாகத்தான் திரு திமுகவை மிக தீவிரமா நம்ம எதிர்க்க தவறிட்டோம், நாம் இப்போ பலவீனப்பட்டு இருக்கிறோம், பாட்டாளி மக்கள் கட்சி உள்ளிட்ட கட்சியினுடைய பல ஆதரவு இருந்தால்தான் நமக்கு ஆட்சியில் அமர்வதற்கான வாய்ப்பு கிடைக்கும் என்பதை எடப்பாடி பழனிசாமி உணர்ந்திருக்கலாம். அதை உணர்ந்து கூட முன்கூட்டியே கூட்டணி கணக்கை தொடங்கலாம் என்கின்ற நிலைக்கு அவர் வந்திருக்கலாம். அத்தோடு மட்டுமல்லாமல் இந்த வாட்டி மிக முன் முன்பகுதியிலேயே இந்த தேர்தல் கூட்டணி பற்றியான பேச்சுவார்த்தையெல்லாம் தொடங்குவதற்கு அடிப்படை காரணம் ஜூலை மாதம் இருக்கக்கூடிய ராஜ்யசபா தேர்தல். இந்த ராஜ்யசபா தேர்தலில் ஒரு ஆறு பேர் மட்டும் நின்றுட்டாங்கன்னா போட்டி கிடையாது. திமுக நான்கு பேர், ரெண்டு பேர், அதிமுக நிற்கிற ரெண்டு பேருமே ராஜ்யசபா உறுப்பினர் ஆயிடுவாங்க, திமுக நிற்கிற நாலு பேருமே ராஜ்யசபா உறுப்பினர் ஆயிடுவாங்க. ஒருவேளை திமுக ஐந்தாவது நபராக ஒருத்தரை நிறுத்திவிட்டால் அதிமுகவில் இருக்கக்கூடிய ஒரு நபர் ராஜ்யசபா உறுப்பினர் ஆவார். அதிமுக சார்பாக இரண்டாவதாக இருக்கக்கூடிய நபர் ராஜ்யசபா உறுப்பினர் ஆவதற்கு கஷ்டம். பா பாட்டாளி மக்கள் கட்சியிடம் ஐந்து சட்டமன்ற உறுப்பினர்களும், பாஜகவிடம் ஒரு நான்கு சட்டமன்ற உறுப்பினர்களும், ஓபிஎஸ்ஸிடம் ஒரு நான்கு சட்டமன்ற உறுப்பினர்களும் இருக்கிறாங்க. ஆக இந்த பதிமூன்று சட்டமன்ற உறுப்பினர்கள் கை காட்டக்கூடியவர் தான் ராஜ்யசபா உறுப்பினராக ஆக முடியும். அப்ப இந்த ராஜ்யசபா உறுப்பினரையும் கைப்பற்ற வேண்டும் என்றால் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தயவு வேண்டும். அது பாட்டாளி மக்கள் கட்சிக்கு கூட ராஜ்யசபா உறுப்பினர் பதவி வந்தாலும் வரலாம், வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு. அப்ப இந்த ராஜ்யசபா தேர்தலிலேயே பதிமூன்று சட்டமன்ற உறுப்பினர்களை வைத்திருக்கக்கூடிய பாமக சகாக்களோடு முப்பத்தி நான்கு வாக்குகளை தவிர்த்து விட்டு மிச்சம் இருக்கக்கூடிய வாக்குகளை செலுத்தி ஒரு ராஜ்யசபா உறுப்பினரை கூட உருவாக்கி ஒரு தேர்தல் கூட்டணியை முன்கூட்டியே எடப்பாடி பழனிசாமி உருவாக்குவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. ஏன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியும் தேமுதிகவால் என்ன பயன் கிடைக்கும் என்றும் எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியும். அதனால்தான் வெட்ட வெளியில இன்னைக்கு மிக தீவிரமாக திமுக மட்டும்தான் எங்களுக்கு எதிரி, சிதறக்கூடிய வாக்குகளை ஒருங்கிணைக்க போறோம். ஏன்னா போன வாட்டி சட்டமன்ற தேர்தலில் வெறும் ஒரு சதவீத வாட்டுல தான் ஆட்சி கைமாறிச்சு, வெறும் ஒரே சதவீத ஓட்டு. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையும் கூட தேமுதிகவினர்கள் வருத்தப்படுவார்கள் என்று அறிந்த போதும் கூட இந்த வார்த்தையை எடப்பாடி பழனிசாமி சொல்றார் அப்படின்னா அவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆட்சியில் அமர வேண்டும், அது கூட்டணி ஆட்சியாக இருந்தாலும் சரி, பாட்டாளி மக்கள் கட்சி உள்ளிட்ட கட்சியினுடைய தயவு இருந்தால்தான் நம்ம ஆட்சியில் அமர வேண்டும் முடியும் என்பதை உணர்ந்து பேசியிருக்கிற பேச்சாகத்தான் நம்மளால பார்க்க முடியும்.